வணக்கம். NEWS 80 TAMIL. இன்றைய முக்கிய செய்திகள். சந்த் மகாசபா விஸ்வகுரு சித்ரகுப்த அகாடா பரம பூஜ்ய பரம பவித்ர ஸ்ரீ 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 சுவாமி சக்கரபாணிஜி மகாராஜ் அவர்களின் திருக்கரங்களால் உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ஜில் நடைபெற்ற மகா கும்பமேளாவில் மடாதிபதிகள், குமாரர்கள், சன்னியாசிகளின் முன்னிலையில் மகா மண்டலேஸ்வரராக பட்டாபிஷேகம் செய்து பதவி வழங்கப்பட்ட ஸ்ரீராம் சுவாமி சித்ரகுப்தஜி மகாராஜ் அவர்கள் காலை 6:30 மணியளவில் சென்னை சென்ட்ரல் ரயில்வே நிலையத்திற்கு வந்திறங்கினார். சிறந்த ஆன்மீக குருவும் ஜெய் குருதேவ் ஆசிரமத்தின் மடாதிபதியுமான சுவாமி ஜெய் குருதேவ் ஜி மகாராஜ் அவர்கள் மற்றும் குமாரர்கள், மடாதிபதிகள், முக்கியஸ்தர்கள், மேலும் சந்த் மகாசபாவின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் வந்திருந்து மிகவும் சிறப்பாக வரவேற்றனர். அது மட்டுமல்லாமல் சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் உள்ள அனைத்து பயணிகளும் ஸ்ரீராம் சுவாமிஜி அவர்களிடம் ஆசை பெற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி ராஜா.
ॐ शिवोऽहम् ॐ शिवोऽहं रुद्रनामं भजेऽहम्। वीरभद्राय अग्निनेत्राय घोरसंहारः सकललोकाय सर्वभूताय सत्य साक्षात्करा। ॐ शिवोऽहम् ॐ शिवोऽहं रुद्रनामं भजेऽहम्। हर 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 महादेव।
नमः सोमाय च रुद्राय च नमस्ताम्राय चारुणाय च नमः शृङ्गाय च पशुपतये च नम उग्राय च।
ஹர ஹர மகாதேவ்.
ஹர ஹர மகாதேவா.
இன்னைக்கு காலம் போற போக்குல ஆன்மீக சிந்தனைகள் குறைஞ்சிக்கிட்டு வருது. எப்போ கடவுள் இருக்கார் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்த வரைக்கும் தவறுகள் செய்யறதுக்கு மனசு பயந்தது, தவறுகள் குறைவா நடந்தது, தவறு செய்ய மனுஷன் பயப்பட்டான். இன்னைக்கு எல்லாத்தையுமே திறந்து விட்ட மாதிரி எங்க பார்த்தாலும் சரி கடவுள் நம்பிக்கை இல்லைன்றான், கடவுள் அப்படியே கடவுளே கிடையாதுன்றான். இந்த மாதிரியான எண்ணங்களை விதைப்பதால் மனசுல நிறைய அக்கிரமமான எண்ணங்கள் தோன்றும். அது நடக்கக்கூடாத ஒண்ணு. அதனால 19ஆம் தேதி பிரயாக்ராஜ்ல 12 அக்காடாக்கள்ல ரொம்ப பழமையான அக்காடாவான சித்ரகுப்தா அக்காடால மகா மண்டலேஸ்வரரா சுவாமி சக்கரபாணிஜி மகாராஜ் பரம பூஜ்ய அவர் தான் சித்ரகுப்த பீடத்துக்கு அக்காடாக்கு விஸ்வகுரு. அவர் திருக்கரங்களால எனக்கு மகா மண்டலேஸ்வரரா பதவி பிரமாணம் செய்விக்கப்பட்டது பிரயாக்ராஜில். சந்த் மகாசபா மூலமாகவும் நம்ம ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸ், மக்களுக்கு தேவையான சமுதாய பணிகள், கோவில்களில் கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்காதன்றான். ஆனா நம்ம என்ன பண்றோம், ஒரு பக்கம் கோயிலை இடிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் மனித குலத்துக்கு நல்லது இல்லை. அதனால சித்ரகுப்தா அக்காடாவை தமிழகம் முழுக்க நம்ம வந்து டிஸ்ட்ரிக்ட்டுக்கு முதல்ல ஒன்றா நம்ம கோவில்களை கட்டி அங்கே தர்ம சிந்தனைகளுக்கான அனைத்து கிளாஸஸும், சைவ சித்தாந்த கிளாஸஸ் எல்லா இடங்களையும் நடக்கிறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்றதுக்கு உண்டான அடுத்த முயற்சி நடந்துட்டு இருக்குது. எல்லாருமே தொல்லை இரும்பிரவியா இருக்கட்டும், மணிவாசக பெருமானோட திருவாசகமா இருக்கட்டும், சித்தர்களை பத்தி படிக்கணும். கிளாஸஸ் நிறைய எடுக்கிறது நடந்துகிட்டு இருக்குது. கந்த சஷ்டி கவசமா இருக்கட்டும், கந்தகுரு கவசமா இருக்கட்டும், எல்லாத்தையும் படிக்கணும். நம்ம அதுக்கு உண்டான அடுத்த குழந்தைங்களுக்கு, அடுத்த தலைமுறைக்கு நம்ம அதை எஜுகேட் பண்ண போறோம். அதை எல்லாரும் சேர்ந்து, இது தனி மனிதன் தோப்பாகாதுன்ற மாதிரி இது இந்த முயற்சியை எல்லாருமே முன்னெடுக்கணும்னு நான் இந்த தருணத்துல கேட்டுக்கிறேன். கண்டிப்பா எல்லாரும் வெக்கம், மானம், சூடு, சொரணை இல்லாமல் விபூதி இட கத்துக்கணும். பட்ட பட்டையா விபூதி இடணும். அதுல என்ன கூச்சம் வேண்டி இருக்குது? போய் ஒரு துண்டு கரும்புக்கு நிக்கிறோம் ரேஷன் கடையில, கேவலம், அதுக்கு பாக்குறது இல்லை. ஆனா விபூதி இட்டுக்கிறதுக்கு கேவலம் பாக்குறோம், ருத்ராட்சம் போடுறதுக்கு கேவலம் பாக்குறோம். அதை ரொம்ப அந்த மனநிலைக்கு கொண்டு போயிட்டாங்க. அந்த சூழ்நிலை இனிமே ஏற்படக்கூடாது. எல்லாரும் பட்டப்பட்டியா விபூதி அணியணும், ருத்ராட்சம் அணியணும்.
கோவிலுக்கு போறது தொடர்ந்து நடக்கணும். ஹோமங்கள் யஜ்ஞங்கள் உலகம் பூராவும் நடக்கணும். அதனால சனாதனம் தொடர்ந்து மேல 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 அந்த சில காலகட்டங்களா நம்ம அதை கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டதை நம்ம பார்க்குறோம். அதை தொடர்ந்து மேல மேல நம்ம அந்த அதோடைய மகத்துவத்தையும் மகிமையையும் உலகம் பூராவும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பணியை சந்த் மகாசபாவும் அதனுடைய பொறுப்பாளர்களாக இருக்கட்டும், சித்திரகுப்தா அகாடாவினுடைய அடுத்து வரக்கூடிய பொறுப்பாளர்களாக இருக்கட்டும், எல்லாம் தொடர்ந்து இந்த பணியை செய்வோம்னு இந்த தருணத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ஹர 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 மகாதேவ.